திருச்செவமாலையை கையில் எடுத்துக்கொள்ளுங்க. திருச்செவமாலையை கையில் எடுத்து பயணம் போகும்போது அந்த செவமாலையை நீங்க சொல்லிக் கொள்ளுங்கள். சாத்தானுக்கு, பேய்க்கு மிகவும் பிடிக்காத ஒரு விடயம் இந்த திருச்செவமாலை. இந்த செவமாலையை நீங்க சொல்லுங்கள். செவமாலையை சொல்லுவதற்கு ஒரு நேரத்தை ஒரு நாளில் ஒதுக்கி கொள்ளுங்கள். நீங்க வழியில பயணம் செய்யும் போது செவமாலையை கையில வைத்து சொல்லிக்கொண்டு போவதை பார்க்கும்போது, மற்றவர்கள் பார்க்கும் போது பிரியமான சகோதரர்களே, அவர் உங்களை பார்த்து சிரிக்கப் போவதில்லை. உங்களை பார்த்து, ஏறெடுத்து பார்த்து, உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து அவர்கள் மெச்சுவார்கள். இன்றைக்கு சில வேளைகளில் வேறு வேறு மதத்தவர்கள், இளைஞர்கள் இன்றைக்கு எவ்வளவு ஆர்வமாக தங்களுடைய மதத்தை, தங்களுடைய ஆன்மீக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் நாங்கள், கத்தோலிக்கர்கள் நாங்கள், எங்களுடைய கிறிஸ்தவ மத காரியங்களை செய்வதில் நாங்கள் இன்றைக்கு பயந்து சில வேளைகளில் நாங்கள் வெட்கப்பட்டு மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி பல வேளைகளை நாங்கள் செய்வது கிடையாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருச்செபமாலையை சொல்லுவதற்கு ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு நாளில் ரெண்டு மூன்று செபமாலைகளை சொல்ல தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாறுவதை நீங்கள் காண தொடங்குவீர்கள்.